அன்பு ஒரு புதிய பரிணாமம். உண்மையில் உன்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உன்மேல் அன்பு செலுத்த மாட்டார்கள். கணவன், மனைவி, நண்பர்கள் என மனிதர்கள் அனைவருமே அவர்களது தேவைகளுக்காக உன்னை புரிந்து கொள்வார்களே தவிர, தேவை தீர்ந்ததும் புரிதல் முடிந்துவிடும், அன்பும் முடிந்துவிடும். உன்னை புரிந்து கொள்ளும் ஒரே ஒரு நபர் உன் ஆழ் மனம்தான். அதனுடன் தொடர்பில் இரு. முட்டாள்தனமாக அன்பிற்காக ஏங்காதே. உண்மையான அன்பு வெளியில் எங்குமே கிடைக்காது. உன்னிடம் மட்டுமே அன்பு முழுமையாக நிறைந்திருக்கிறது.